முத்து சிவகாமி பையனா? மாமா, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால ஏதோ உளறீங்கன்னு நினைக்கிறேன். என் பையன் உயிரோட இருக்கானா? மாமா,
என் பேரு முத்து. எட்டு போயிட்டா.
என்னங்க, என்னவோ ரகசியம் பேசுற மாதிரி பேசுறாங்க, என்னவா இருக்கும்?
ஐயோ, என்ன ரகசியம் இருக்க போகுது? பரஞ்சோதி பேசிட்டு வெளியே வரட்டும், அவங்ககிட்ட கேட்டால் தெரிஞ்சிட போகுது. விடு.
மாமா மாமா மாமா, என் பையன் தாயம்பட்ட தானே இருக்கான்?
ஆமா ஆமா ஆமா
மாமா மாமா, நிஜமா தானே சொல்றீங்க?
சத்தியம் பண்ணுவேன்.
என் பையன் மாமா, என் பையன் எனக்கு அபிராமிக்கு பிறந்த பையன் உயிரோட இருக்கான். மாமா, அந்த தாய்மா இப்ப எங்க மாமா இருக்கா? நான் உடனே போய் பார்க்கணும் மாமா. மாமா, நீங்க பாவம் பண்ணிட்டேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு பரிகாரமா இருக்கட்டும். கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க மாமா. தாய்மா இந்த ஊர்ல மாமா இருக்கா? மாமா மாமா கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க மாமா. மாமா கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க மாமா. முத்து நினைச்சு அழுவுறதா, என் பையன் உயிரோட இருக்க நினைச்சு சந்தோஷப்படுறதா?
பரஞ்சோதி பரஞ்சோதி புள்ளைய கண்டுபிடிச்சு முத்து சிவகாமி பிள்ளைன்னு தெரிய வேண்டாமா? தெரிய வேண்டாம். அது அவங்களால தாங்கிக்க முடியாது. பழச்சது ஒரு கெஞ்சி கட்டுறேன்.
ஐயோ மாமா, நான் சொல்ல மாட்டேன் மாமா.
யாருக்கிட்டையும் சொல்லாத சொல்லாத. பழச்சது
என்னங்க போய் பேசுங்க.
பரஞ்சோதி, மாமா என்னப்பா சொன்னாரு?
மாமா மாமா
முத்து சிவகாமி பிள்ளைன்னு தெரிய வேண்டாமா? தெரிய வேண்டாம்.
என்ன சொன்னாரு?
என்னப்பா சொன்னாரு மாமா? என்ன சொன்னாரு?
அது ஒன்றும் இல்லை அருணாச்சலம், அவருக்கு இந்த இங்கிலீஷ் மருத்துவத்து மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை. அதான் வைத்தியமே பார்த்துக்கலான்னு சொன்னார். டாக்டர்கிட்ட என்ன பேச சொன்னார். இந்த நிலமையில வந்து சரி வராது, டிஸ்சார்ஜ் ஆகி வாங்க, கை கால் சரியாகிறதுக்கு நான் வைத்தியம் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். ஒத்துக்கிட்டாரு.
பாத்தியா, வைத்தியத்தை பத்தி பேசுறதுக்காகத்தான் பரஞ்சோதியை மாமா வர சொன்னார்னு சொன்னல.
அது ஒன்றும் இல்லை அருணாச்சலம், மாமாவை இந்த நிலமையில பார்த்தேன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். அதான் எனக்கு ஒரு சின்ன அவசர வேலை இருக்குது, நான் அப்படியே கிளம்புறேன்.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. ம் சரிப்பா, பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டு வா.
வரேம்மா, வரேன்ப்பா, வாடா. அபிராமி, நம்ம பையன் கிடச்சிட்டான் அபிராமி. இப்போவே பார்க்கணும், இன்னைக்கே பார்த்தாகணும், எப்படியாச்சும் பார்த்தாகணும், கண்டுபிடிச்சாகணும்.
ஐயா, பெரியய்யா,
எங்கே இருப்பான்?
பெரியய்யா, என்னங்கய்யா உங்களுக்குள்ளே தனியா பேசிட்டு இருக்கீங்க?
ஆ ஆ பேசிட்டா வர.
ஆமா பெரியய்யா, அவனை இப்பவே பார்த்தாகணும் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. யாரை பார்க்கணும்னு சொல்லுங்க, அப்படியே போற வழியில பார்த்துட்டு போயிடலாம்.
சின்ன தம்பி, அது ஒன்றும் இல்லை சின்ன தம்பி, பெரிய ஐயாவை நிலைமையில பார்த்தனா பழைய நினப்பெல்லாம் வந்துடுச்சு.
ஓ,
சாமியை பார்க்கணும்னு சொல்லியிருப்பா. சாமி சாமி சாமியை பார்த்து அவர் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கணும்.
சாமி தான் சொன்னீங்களா? சரிங்கய்யா, ஆ போயிடலாம்.
பார்க்கணும், இன்னைக்கே பார்க்கணும், இன்னைக்கே பார்த்தாகணும். நீ வண்டிக்கிட்டே இருப்பா, நான் சாமி கும்பிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க பெரிய ஐயா.
இம்புட்டு தூரம் வந்துட்டோம். அப்படியே வெளிநாட்டுக்கு போய் சின்ன தம்பியை ஒரு எட்டு பார்த்துட்டு போனா என்ன? அபிராமி அம்மா கிட்ட இப்ப என்னால உண்மையை சொல்ல முடியாது. ஆனா தாயோட புள்ள இருக்கிறத சேர்த்து வச்சு பார்த்துட்டு போனா மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
ஆத்தா, இம்புட்டு வருஷமா முத்து தான் எங்கள் புள்ளன்ற நினப்பில் இருந்துட்டோம். இப்போ முத்து உயிரோடு இல்லாட்டியும் அவன் என் புள்ள இல்லைங்கிறத என்னாலையும் சரி அபிராமியாலும் சரி ஏற்றுக்கவே முடியாது. முத்துவும் எங்கள் புள்ளதான், அவனை மறக்கவே முடியாது ஆத்தா. இருந்தாலும் எனக்கும் அபிராமிக்கும் பிறந்த குழந்தை எங்கேயோ உசுரோடு இருக்கான்ற செய்தி புதுசாக ஒரு தெம்பையும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. எங்களை சுற்றி எத்தனை உறவு இருந்தாலும் எவ்வளோ ஆறுதல் சொன்னாலும் உள்ளுக்குள்ளே எங்களுக்குன்னு யாரும் இல்லைன்ற யதார்த்தம் நாங்களாவே புரிஞ்சுக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் இப்போ எங்கள் வாரிசு உயிரோடு இருக்கான்னு தெரிஞ்சதும் எனக்கு உடனே அவனை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு. அவன் எங்கே இருக்கான்னு சீக்கிரம் என் கண்ணில் காட்டு தாயி.
ॐ ईशानः सर्वविद्यानामीश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपतिर्ब्रह्मणोऽधिपतिर्ब्रह्मा शिवो मे शिवों स्वाहा।
அம்மா தாயே, போகிற காரியம் நல்லபடியாக முடியணுமா, அவனை என் கண்ணில் காட்டுமா.
ஐயா.
வச்சுங்க சாமி.